Trichy மாவட்டம் முசிறி பக்கத்தில் ஓட்டுக்கு பணம் கொடுக்க லாட்ஜில் IJK கட்சியினர் கட்டுக்கட்டா பணம் வச்சிருக்கிறதா திமுக உடன்பிறப்புகள் தேர்தல் பறக்கும் படைக்கு தூது சொல்லியிருக்காங்க. அவங்களோட இந்த பிளான் என்ன ஆச்சுன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்கம் வகிக்கிற இந்திய ஜனநாயக கட்சியோட நிறுவனரான பாரிவேந்தர் பெரம்பலூர் மக்களவை தொகுதியில போட்டியிடுறாரு. அந்த பக்கம் திமுகவில் அமைச்சர் KNNehru அவரோட மகன் அருண் நேருவை களமிறக்கியிருக்காரு. பெரம்பலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக, அதிமுக, பாஜக கூட்டணி, நாம் தமிழர் கட்சின்னு ரேஸ் ட்ராக் நாளா இருந்தாலும் நெக் டு நெக் போட்டின்னு பார்த்தா திமுகவுக்கும் பாஜக கூட்டணிக்கும் தான். நிலைமை இப்படி இருக்க எப்படியாவது தேர்தலில் ஜெயிச்சிடணும்னு வேட்பாளர்கள் ஃபுல் எஃபர்ட் போட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில திமுகவை சேர்ந்த உடன்பிறப்பு ஒருத்தர் போலீஸுக்கு ஃபோனை போட்டு ஹலோ இன்ஸ்பெக்டர் ஐயாவான்னு கேட்டுட்டு, ஐயா ஒரு ரகசிய தகவல் கிடைச்சிருக்குன்னு சொல்லி IJK காரங்க ஓட்டுக்கு பணம் கொடுக்க கட்டுக்கட்டா அடுக்கி வச்சிருக்காங்கய்யா, இப்போ இந்த நேரத்தில் உடனே போனால் கையும் களவுமா பிடிச்சிடலாம்னு ஹஸ்கி வாய்ஸில் சொல்லியிருக்காரு. இந்த தகவலை கேட்டதும் சைரன் வச்ச டாடா சுமோவில் முசிறி அருகே தொட்டியம் யூனியன் ஆஃபீஸுக்கு எதிரே உள்ள விடுதிக்கு போயிருக்காங்க போலீஸ். வண்டி கதவை டமால்னு சாத்திட்டு விடுதியை நோக்கி ஓடின போலீஸார் ரூம் பாயை கூப்பிட்டு ரூமை திறக்க சொல்லி செக் பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் முதல் பெட்டுக்கு கீழே வரைக்கும் அலசி ஆராய்ஞ்ச போலீஸுக்கு 4-5 அழுக்கு துணி மட்டுமே கிடைச்சிருக்கு. ஐயா இந்தா இருக்குன்னு கட்டிலுக்கு கீழே இருந்த 2 பேக்கை எடுத்து பெட்டு மேலே வச்சிருக்காரு ஏட்டையா. ஒரு வழியா மாட்டிக்கிச்சுன்னு பேகு ஜிப்பு சிக்காம திறந்து பார்த்த போலீஸ் ஸ்டன் ஆகி நின்றுருக்காங்க. அந்த பேக்கில் 4-5 சட்டை, 2-3 உள்ளாடை மட்டுமே இருந்திருக்கு. ஃபோன்ல பேசின உடன்பிறப்பு சொன்ன கதையில ஒரு வரி கூட விடுதியில இல்லாம வந்த வழியா திரும்பி போயிருக்காங்க போலீசார். போலீஸ் ரைடு செய்தியை கேட்டு விடுதி முன்னாடி குவிஞ்ச மக்கள் போலீஸுக்கு ரூமர் காலை போட்டுட்டு ரூட்டை மாத்தி எவன் எந்த வழியா பணத்தை எடுத்துட்டு போனானோன்னு சலம்பி இருக்காங்க.